Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷலாக சீரக முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு உளுந்து வந்து வறுத்து அரைச்சிக்க போகிறோம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்தால் போதும். அதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவக்க வறுத்துருங்க. இது போல் செவக்க வறுத்து எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு, பச்சரிசி மாவு வீட்டிலையே வந்து ரெடி பண்ண மாவு தாங்க. நீங்கள் கடையில் வாங்கின மாவு கூட எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கின மாவாக இருந்தால் சலிச்சு எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி உங்கள்கிட்ட வந்து வறுத்தரைச்ச உளுந்து மாவு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து இதில் ஒன்றரை கப் அரிசி மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் உளுந்து எடுத்து வறுத்துருக்கிறேன். அதை அரைச்சி தான் இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ அரைச்சிட்டு வந்த உளுந்து மாவை சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா அதில் லைட்டாக வந்து கப்பி இருக்கும். அதனால இது போல் ஜல்லி வச்சு சலிச்சிட்டு நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். அவ்வளோதாங்க, சலிச்சாச்சு. இப்போ அது இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஓமம் எடுத்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து கையால் நல்லா கசக்கிட்டு இந்த ஓமத்தை வந்து இது கூட சேர்த்துடலாம். நீங்கள் ஓமம் கூட ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணி கூட வடித்து கூட சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள், அதையும் இது கூட சேர்த்துடலாம். இதுக்கு நம்ம வேறு எந்த மாவுமே சேர்க்க போகிறதில்ல. அரிசி மாவில் மட்டும்தான் சேர்த்து செய்ய போகிறோம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். அடுத்து இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதுக்கு ஜீரம் முறுக்குனால நம்ம ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக ஜீரகம் எடுத்து இது போல் கையால் அழுத்தம் கொடுத்துட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள். நம்ம சாதா முறுக்குக்கு வந்து ஒரு சிலர் வந்து ஜீரகம் சேர்க்க மாட்டீங்க. ஜீரகம் சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையாகவும் சாப்பிட்டா வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக செரிக்கக்கூடியதும் இந்த சீரகத்தில் இருக்கிறனால ஜீரகம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா வெண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த முறுக்கு மாவுக்கு மொத்தமாக தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு பிடிக்கும், அதை சேர்த்துக்கலாம். இப்போ கையாலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இந்த வெண்ணெயில் வந்து மாவு வந்து நல்லா கலங்கி வரணும். கையால் நல்லா எல்லா பக்கம் எடுத்து விட்டு பிசைஞ்சுக்கலாங்க. இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்ல ஒரு சப்பாத்தி மாவு பதத்தை விட லூஸாக சாஃப்டான பதத்துக்கு இது போல் கை வச்சா உள்ளே போகணும், அந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மாவு வந்து இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ முறுக்கச்சில் சேர்த்துக்கலாம். மூணு குழி இருக்கிற முறுக்கச்சில் இது போல் ஆயில் தடவிட்டு நம்ம முறுக்கு போடக்கூடிய உள்பகுதியும் ஆயில் தடவிடலாம். தடவிட்டு இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த முறுக்கச்சில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா நான் இது போல் ரெண்டு தட்டு எடுத்துருக்கிறேன். அதில் லேஸ் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச முறுக்கு மாவை இது போல் நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் சுற்றிக்கலாம். இல்லை வெள்ளை துணி இருந்தாலும் நீங்கள் விரிச்சிட்டு அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படி தட்டில் வந்து முறுக்கு பிழிஞ்சு எடுக்கும் போது நம்ம ஈஸியாக எடுத்து ஆயில் போடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச முறுக்கை இது கூட சேர்த்துடலாம். திருப்பி விட்டுடலாங்க. நல்லா பொன்னிறமாக செவந்து வரும். அது வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். முறுக்கு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இது போல் நான் எல்லா மாவுமே சுட்டு எடுத்துட்டேங்க. இந்த தீபாவளிக்கு ரொம்ப ஈஸியாக அரிசி ஊற வைக்காமல் அரைக்காமல் ஈஸியான இன்ஸ்டன்ட் முறுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.